கோரை தொழில் தாங்க செய்கிறோம். கரூர் மாவட்டம் மண்மங்கலம். கோரை இப்போ விவசாயம் பண்ணியிருக்கிறாங்கல்ல, இதை அறுத்து அறுவடை பண்ணால் அந்த பாய் நெய்கிறாங்கல்ல, கோரை போட்டு 25 வருஷம் கூட இருக்கிறாங்களே, அது எவ்வளோ வருஷம் வேணாலும் வைக்கலாம், அது அழுகி போகாது. அதே மாதிரி மோசமாக போனால் தான் அதை அழிச்சிடுறாங்க. அது கோரை வந்து உள்ளார தனியாக நடு சென்டரில் விட்டாங்கன்னா அது தனியாக வந்துடுதுங்க, ரெண்டாக கிழிச்சிரு. அப்புறம் அதை எடுத்து மறுபடியும் அவங்க வந்து காய வச்சிருவாங்க. இது மாதிரி அறுவடை செய்யறதுக்கு 6 மாதம் ஆயிரும். வருஷத்தில் 2 தடவை இருக்காங்க. காலையில் நேரமே வந்தோம்னா நாங்கள் வெயிலுக்கு முன்னே வேலை முடிச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து வெயில கூட பார்க்காத வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அறுத்து போட்டுருவோம், குடி கட்டி போட்டுருவோம், எண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அந்த வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம்னா அவங்க வந்து கோரை ஓட்டுற வேலை தான். கோரை ஓட்டி காய வச்சு சரக்கு பண்ணி அனுப்பிடுவாங்க. நம்ம வேலை கஷ்டப்பட்டு செய்யறது நமக்கு சிரமம். மற்றபடி பூச்சி புழு இருந்தாலும் இருக்குது, சொல்ல முடியாது. நம்ம நேரங்கள் இருந்தாங்க. வெயில செய்கிறோம்னா நம்மளுக்கு வந்து கூலி வேணுமே அப்படிங்கிறத வச்சு வெயில பார்க்காம செய்கிறோம். ஒரு நாளைக்கு எங்களுக்கு 500 ரூபா வருமானம் இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை சம்பளம் போடுவாங்க. இந்த ஏரியா மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் காவிரி ஆற்று பாசன வகையில் கோரை எல்லாமே போட்டிருக்கிறாங்க.